கோலிவுட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பர்த்டே பார்ட்டி.
சென்னையில இருந்தாரா, வெளிநாட்டுல இருந்தாரா, வேற எங்கேயாவது பண்ணை வீட்டுல இருந்தாரா?
ம். Vijay அவர்கள் போட்டிருந்த ஷூவையும் அந்த பிளைட் டிராவல் அப்ப ஷூ காலையும் வச்சு ரெண்டு ஷூவும் ஒண்ணுதான். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க அந்த நடிகையோட உங்களை பத்தி இது வந்ததே, இவரை பத்தி தெரியாதா? இவர் அந்த படத்துல நடிக்கிறப்ப என்னென்ன நடந்தது? இப்ப அடுத்த ஒரு நட்சத்திர ஜோடியுடைய விவாகரத்தை பத்தின விஷயம் பயங்கரமா வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ரெண்டு மூணு நாளா
இங்கேயும் வந்து ஒரு பிரபல நடிகருடைய பேரை தான் வந்து சொல்றாங்க. ஒருத்தர் கூட புகைப்படம் எடுத்திருக்காங்க, அவர் ஒரு பிரபல நடிகர்.
இது பண்றது தான். உங்க தரப்புல வந்து ஒரு வக்கீலை போய் பார்த்தாங்க.
ம்.
அந்த வக்கீல்கிட்ட விவகாரத்தை குறித்து பேசினாங்க.
வேணும்னே vijay பிறந்தநாள் அதுவுமா இவர் வந்து போட்டோ ஷூட் எடுத்து அதை வந்து இப்படி போடுறது நியாயமா?
ம்.
சோசியல் மீடியா முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அஜித் பேர்ல ஒரு ஐநூ ஐம்பதாயிரம் பேஜ் இருக்குன்னா அதுல ஒன் ஆஃப் the ஆளா அஜித்தே இருக்கலாம். Vijay வந்து இப்படிதான் இருக்கணும்னு சொல்றதுக்கு இவங்க யாரு?
அந்த ஒரு போட்டோவுக்கு இப்ப பின்னால இவ்வளவு ஆக்க போறான்.
G R T Shubh Arambam.
G R T Jewellers.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Kumudam டாக்ஸுக்காக நான் ரோஹிணி.
வணக்கம், நான் மீனாட்சி சுந்தரம்.
ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து என்னை வந்து பயங்கரமா திட்டிருக்காங்க.
என்ன
ஏன் அப்படின்னா நான் கேள்வி கேட்டுட்டு கம்முன்னு இருக்கணுமா, வேற ஒரு டிஸ்ட்ரா ஒரு எப்படி சொல்றது ஒரு டிஸ்கஷனே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் வந்து இது வந்து ஒரு ஹெல்த்தியான டிஸ்கஷன், கலந்துரையாடல் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். நான் இங்க ஆங்கரா வந்து கேள்வி கேட்பதற்காக இல்லை. பதினேழு வருடம் அனுபவம் மிக்க ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து இருபத்தி நான்கு வருடம் அனுபவம் உள்ள ஒரு பத்திரிகையாளர். ரெண்டு பேரும் இண்டஸ்ட்ரியில நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து டிஸ்கஷன் பண்றோம் அப்படிங்கிற ஒரு தெளிவுபடுத்துதலை நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
சூப்பர்.
அவ்வளோ வாங்கியிருக்கேன், உங்களை விட்டுட்டாங்க, என்ன வச்சு செஞ்சுட்டாங்க, அப்படிதான் இருக்கு.
ஆஹா, ஓகே.
ஸோ எப்படி இருக்கு கோலிவுட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பர்த்டே பார்ட்டி நடந்திருக்கு.
ம்.
ஐம்பதாவது பிறந்த நாளை வந்து பயங்கர ஒரு செலிப்ரேஷனோட கொண்டாடுவாரு நம்ம தளபதி vijay அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த டைம்ல எனக்கு பர்த்டே செலிப்ரேஷனே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருந்துட்டாரு.
நீங்க சொன்னீங்க பர்த்டே பார்ட்டின்னு.
ம் நடக்கல, அதான் சொல்ல வந்தேன்.
பர்த்டே பார்ட்டிலாம் நடக்கல நடக்கல.
ஆ ம் ம்
அது போக அவர் சென்னையில இருந்தாரா, வெளிநாட்டுல இருந்தாரா, வேற எங்கேயாவது பண்ணை வீட்டுல இருந்தாரா கூட அன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் வந்திருக்கு.
ம் சென்னையில தான் இருந்தார்.
ஆனா சென்னையில தான் இருந்திருக்காரு. ஆமா
எந்த வீட்டுல இருந்தார்? நீலாங்கரையில ஒரு வீடு இருக்குல்ல அவருக்கு.
ஆமா, நீலாங்கரை வீட்லயும் போயிருக்கிறாரு.
ம் இன்னொரு வீடு இருக்கு.
அப்புறம் பட்டினப்பாக்கத்துல ஒரு ஆபீஸ் மாதிரி இருக்கு, அங்கேயும் இருக்கிறாரு.
ஆ ம் ம்
அடையாறுல ஒரு ஆபீஸ் மாதிரி இருக்கு, அங்கேயும் இருக்கிறாரு. ஆனா அன்னைக்கு வந்து நீலாங்கரையில தன்னுடைய அதிகாரப்பூர்வமான இல்லத்துல தான் இருந்தார் அப்படின்னு கேள்வி.
ம்.
ஆனால் யாரும் நேரில் போய் சந்திச்ச மாதிரியோ, ஒரு ஃபோட்டோ எடுத்த மாதிரியோ, ஒரு பூங்கொத்து கொடுத்த மாதிரியோ, ஒரு பொன்னாடை இது மாதிரியோ எந்த ஃபோட்டோ வீடியோ வரல.
ம். ம். ஈவன் வந்து கட்சி நிர்வாகிகள் கூட பார்த்த மாதிரி பிக்சர்ஸ் எதுவும் வரல. புசி ஆனந்தோ போய் பார்த்து ஒரு சால்வை போத்துற மாதிரி இந்த மாதிரி எதுவுமே வரல.
தெளிவாக சொல்லிட்டாங்க, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு அப்படிங்கிறனால யாருமே கொண்டாட வேண்டாம், அந்தந்த இடத்துக்குள்ள போய் நீங்கள் வந்து நலத்திட்ட உதவிகள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
சம்பவத்தினால.
எத்தனை பேர் நலத்திட்ட உதவி பண்ணாங்க, என்ன நடந்ததுன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும்.
நிச்சயமா இது வந்து நியாயமான ஒரு கோரிக்கை தான், இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறதுக்காக.
ம்
பட் இன்னொரு விஷயம் நான் நோட் பண்ணேன்.
ம்
பொதுவா வந்து இந்த மாதிரி பெரிய நபர்களுடைய பிறந்தநாள் அதுவுமா பாத்தீங்கன்னா நிறைய வாழ்த்து செய்தி வந்து வரும். இப்பதான் சோசியல் மீடியால போஸ்ட் பண்றது தானே ரொம்ப ரெகுலரா இருக்கு. அப்படி பாக்குறப்ப vijay அவர்களுக்கு நிறைய பேர் வாழ்த்து சொல்லலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன இது இருக்கு எனக்கு.
கிட்டத்தட்ட உண்மைதான், குறைவான வாழ்த்து செய்தி தான்.
ம். ம்.
அதுபோக இந்த தடவை என்னன்னா, அவர் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராகவும் இருக்காரு.
ம்.
அப்படிங்கும்போது வாழ்த்து வந்து சக என்ன சொல்லுவாங்க, சக நடிகர்கள், சக அரசியல்வாதிகள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர், எழுத்தாளர்கள் நிறைய வந்து குமிஞ்சிருக்கணும்.
ம். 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 ஆமா.
ரொம்ப பெரிய அளவில் இல்லை.
ஆமா.
எனக்கு
இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஜித் அவர்கள் வாழ்த்து சொன்ன மாதிரி எங்கேயுமே நான் பார்க்கல. ரஜினி அவர்கள் வாழ்த்து சொன்ன மாதிரி நான் பார்க்கல.
அஜித் வா
கமல்ஹாசன் வந்து பண்ணதை நான் பார்த்தேன், ட்விட்டர்லயே வந்து போட்டிருந்தாரு.
இந்த விஷயத்துல நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன்.
என்ன?
நம்ம பார்க்கல, அவரோட வாட்ஸ்அப்பை நம்ம பார்த்தோமா?
ஆ. இதெல்லாம் சொல்லணுங்கிறதுக்காக தான் கேட்கறது.
இன்னைக்கு டெக்னாலஜி எவ்வளவோ இருக்கு.
ம்.
அஜித்கிட்டயோ ரஜினிகிட்டயோ விஜயோட பர்சனல் நம்பர் இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம நிறைய வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் தான் வாழ்த்து சொல்றோம்.
ஆப்வியஸ்லி. ம்.
காலையிலே தன் நண்பருக்கு வந்து ரெண்டு பேர் வாழ்த்து சொல்லியிருக்கலாம்.
ம்.
அதை பகிரங்கப்படுத்தாம விளம்பரப்படுத்தாம இருக்கலாம். அதனால வாழ்த்து
ஆமா, பின்ன நம்மள மாதிரியா வந்து வாட்ஸ்அப்பை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு போட்டு பாக்குறதுக்கு.
வாழ்த்து சொல்லலைன்னு சொல்ல முடியாது, மக்களுக்கு தெரியல.
ம். இல்ல, அது மாதிரி கேட்கிற மக்களுக்காக தான் இப்படி ஒரு தெளிவுபடுத்தினேன். சோ அவங்க வாட்ஸ்அப்ல பர்சனலா சொல்லிருப்பாங்க இல்லையா, அதுக்காக.
ம் ஓகே.
ம்.
அதுபோக நிறைய அரசியல்வாதிகள் சொல்லலை, அதுதான் ரொம்ப விஷயம்.
ம்.
குறிப்பா ஆளுங்கட்சி சொல்லவே இல்லை.
பகிரங்கமா சொல்லல. திமுக
அதிமுகவில் வந்து பெரிய பெரிய தலைவர்கள் சொன்னாங்க, முன்னாள் முதல்வர் அவங்க சொன்னாங்க, ஜெயக்குமார் சொன்னாங்க, பிஜேபியில் சொன்னாங்க, காங்கிரஸ்ல சொன்னாங்க.
சொன்னாங்க. ம். ம்.
அது ஏனோ தெரியல, திராவிட முன்னேற்ற கழக அந்த இதுல இருந்து வாழ்த்தே சொல்லலை.
ம்.
இன்னும் நீங்க ரொம்ப இது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற, திமுக இளைஞரணி செயலாளராக இருக்கிற, கட்சியில இரண்டாவது இடத்துல இருக்க, மிக பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய உதயநிதியுடைய முதல் படம் வந்து குருவி.
ம். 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 உதயநிதி ஸ்டாலின் ம். ம்.
அதுல யார் ஹீரோ?
vijay அவர்கள்.
அந்த நட்பின் அடிப்படையாவது அரசியல் இதுல இது சொல்லியிருக்கலாம்.
ம். சக நடிகருங்க அப்படிங்கிற முறையில சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா ஒரு கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில சொல்லியிருக்கலாம். பட் அவரும் வந்து சொல்லல, நோட் பண்ணல.
வெளிப்படையா சொல்ல, நம்ம சொன்ன மாதிரி அவரும் ஒரு தனிப்பட்ட முறையில ஏதாவது இருக்கலாம்.
அவர் வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கலாம். ஆமா, ஆமா, ஆமா. இதெல்லாம் வந்து அவங்கவுங்க நீங்க சொன்ன மாதிரி அதே தான் வாட்ஸ்அப்ல அனுப்பியிருப்பாங்க.
ம்
அதெல்லாம் உனக்கு ஸ்கிரீன்ஷாட் காமிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி முடிச்சுக்கலாம்.
ஆனா அந்த வாழ்த்துல ஒரு அரசியல் இருக்கு.
என்ன?
இந்த யாரெல்லாம் வாழ்த்து சொன்னாங்களோ அவங்கெல்லாம் அவருடைய அரசியல் இதுக்கு கூட்டணியா வரலாம், பிற்காலத்துல இரண்டு இதுவும் சேர்ந்து வரலாம்.
ம். ம். ம்.
வாழ்த்து சொல்லாதவங்கெல்லாம் எதுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம்.
ம். ஆ. அஜித் அவர்கள் வந்து வாட்ஸ்அப்ல கூட வாழ்த்து சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. பட் இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்களா?
என்ன விஷயம்?
கரெக்டா வந்து என்னன்னைக்கெல்லாம் வந்து vijay விஷயம் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆகுதோ அப்பெல்லாம் வந்து தல ரசிகர்களுக்கு வந்து குஷிப்படுத்துற மாதிரி ஒரு அப்டேட் வந்து அவரும் வந்து கொடுப்பாரு அப்படிங்கிறது வந்து டிஃபால்ட்டாவே நடக்கும்.
ம்.
அதே மாதிரி vijay பர்த்டே விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க பயங்கர ட்ரெண்டிங்கா வைரலா போயிட்டு இருந்தது சோசியல் மீடியாக்கள். அப்போ வந்து அசர்பைசான்ல இருந்து நாலு போட்டோ இறக்குறாரு.
ம்.
யாரு? நம்ம தல அஜித். நோட் பண்ணீங்களா?
ம். ஆமா. துபாயில வந்து அவர் எடுத்த அந்த போட்டோ செஷன் அப்படிங்கிறாங்க. கார் சம்மந்தப்பட்டது.
ம்.
இன்னொன்னு அது இறக்கறதுல என்ன தப்பு இருக்கு?
ஏன் அன்னைக்கு இறக்குறீங்க அப்படின்னு நான் கேட்கல, ஆனா மக்கள் கேட்டாங்க.
ஏன்? ஏங்க அவர் ரசிகர்களுக்கு ஒரு பிறந்த நாள் ஒரு சந்தோஷம் மாரி, இவர் ரசிகர்களுக்கு வந்து இவர் ஸ்டைலா இருக்க ஒரு போட்டோ.
அதான் சார், நீங்க எப்பயோ எடுத்தீங்க, இருபத்தி ஒன்னாம் தேதி இறக்குங்க, இருபதாம் தேதி இறக்குங்க, ஏன் இருபத்தி அஞ்சாம் தேதி கூட இறக்குங்க, ஏன் இருபத்தி ரெண்டாம் தேதி இறக்குறீங்க?
ம். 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 ம்.
அதான் எங்க கேள்வின்னு சொல்லிட்டு
இல்ல அஜித் அவர் முகத்த எடுத்திருக்காரு. அவர் டிரெஸ் எடுத்திருக்காரு. அவர் சொந்தமா செலவு பண்ணி எடுத்திருக்காரு. அது என்னைக்கு எடுக்கணும், என்னைக்கு ரிலீஸ் பண்ணணும்னு அவரோட இது தானே. இதுலயும் போட்டியா? இதுவும் ஒரு வகையான ஒரு
இ- இதையும் சொல்ல தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த கேள்வியை வந்து முன் வச்சேன்.
இல்ல இதுவும் ஒரு வகையான ஒரு போட்டி தான்.
இது எதையுமே நான் கேட்கல.
ம்.
இந்த ஒரு கேள்வியும் வந்து இணையம் முழுக்க பயங்கர இதுவா இருக்கு.
ம்.
வேணும்னே vijay பிறந்தநாள் அதுவுமா இவர் வந்து போட்டோ ஷூட் எடுத்து அதை வந்து இப்படி போடுறது நியாயமா, என்னது இது அப்படிங்கிற மாதிரி இவங்களே
ம். போட்டி இருக்கு அப்படிங்கங்க. ஆனா இது வந்து நம்ம வந்து அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்காங்க.
இருக்கட்டும் சார். அப்பதானே இண்டஸ்ட்ரியில ஒரு பயங்கர ஒரு இது இருக்கும்.
ஆ இது ஒரு வகையான ஒரு என்ன சொல்லுவாங்க, மறைமுக போட்டி இருக்கலாம். அந்த காலத்துல எம்ஜிஆருக்கும் அ சிவாஜிக்கும் இருந்த மாரி, ரஜினிக்கும் கமலுக்கும் இருந்த மாரி இருக்கலாம்.
ம் ம் சிவாஜி அவர்களுக்கும் இல்லாததா இல்லாததா ஆ
ஆனா ம ஒ ஒ என்ன சொல்லுவாங்க, ஒரு உள்நோக்கத்தோட இறக்குனாரா? சாதாரணமா இறக்குனாரா? அ அப்புறம் வந்து அந்த ஃபோட்டோக்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது அஜித்துக்கு தான் தெரியும்.
ம்
ஆனா ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணதுல வந்து ஒரு தப்போ, எதுவுமோ இருக்க மாரி தெரியல. அதுல என்ன தப்பு இருக்கு? ஏதாவது அ கோட் படத்துக்கோ, பிறந்த நாளுக்கோ கிண்டல் பண்ணது மாரி ஒரு வாசம் இருக்கு. இல்ல மறைமுகமா குறியீடு நீங்க சொன்னீங்களே, சப்பல் ஷூலாம் சொன்னீங்களே, அந்த மாரி ஏதாவது குறியீடு இருக்கு அப்படின்னா பரவால்ல.
ம் ம் இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவீங்க சொல்றதுக்கு தான் வந்து எந்த இணையத்தை இதையும் வந்து பயன்படுத்தாமே இருக்கிறாரு.
ம்.
கிட்டத்தட்ட எஃபி அப்புறம் இன்ஸ்டா, ட்விட்டரு இந்த மாதிரியான எதுலையுமே அவர் இல்லை.
ம். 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 இதுதான் நீங்களும் ம்.
ஆனா இதுல இருக்கிற எல்லா தகவலும் அவருக்கு தெரியும்.
இத தான் நீங்க தப்பு பண்ணீங்க.
ம்
ஆனா எனக்கு தெரிஞ்சவங்க நல்லவங்க சொல்லுவாங்க. நெறைய பேர் சொல்லுவாங்க தெரிஞ்சவங்க.
ம்
அஜித் வந்து சோசியல் மீடியாவுல இல்ல வெளிப்படையா.
ம் எனக்கு இந்த தகவல் கிடைச்சது ஃபேக் ஐடியில இருக்கிறதா.
ஆனா இருக்காரு. எல்லாத்தையும் பார்க்கிறாரு. அவரு ஏதோ ஒரு ஃபேக் ஐடியில இருக்காரு. இன்னைக்கு உலகத்துல ஒரு ஃபோன் இருக்கும்போது அத இல்லாம உங்களால பண்ணவே முடியாது. சில ஆட்கள் வேணா அந்த சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் இதெல்லாம் இல்லாம இருக்குமே தவிர, அஜித் மாரியான நடிகர்கள், அதுவும் டெக்னாலஜி வந்து ரொம்ப விரும்புறவங்க எல்லாம் கண்டிப்பா இருப்பாங்க.
ம்.
வெளிப்படையா சொல்றது இல்ல. அட்மின்.
அதாவது இந்த சோசியல் மீடியா முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அஜித் பேர்ல ஒரு ஐநூ ஐம்பதாயிரம் பேஜ் இருக்குன்னா அதுல ஒன் ஆஃப் the ஆளா அஜித்தே இருக்கலாம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் பார்க்கணும், இந்த மாதிரி இவ்வளவு பீக்ல வந்து சோசியல் மீடியா இருக்கிற காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி அண்ட் எம்ஜிஆர் அவர்கள்லாம் இல்ல அப்படிங்கறத நினைச்சா இருந்தாங்கன்னா லைவா பாத்துருக்கலாம் ஷூட் ஷூட் எல்லாத்தையும்.
இருந்தாங்கன்னா, ஐயய்யோ! நீங்க சொன்ன நீங்க சொன்ன மாரி ஒவ்வொரு ஃபோட்டோக்கும், ஒவ்வொரு வீடியோவுக்கும் கதா வச்சு அவங்க இமேஜ் எல்லாம் எவ்வளவு நம்ம ஆட்கள் டேமேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தாலே கஷ்டமா இருக்கு.
ஆமா.
நல்ல வேளை இந்த மாரி உலகம் இல்லாத காலத்திலேயே அவங்க வந்து இந்த உலகத்த விட்டு போயிட்டாங்க.
ம். சோ இதன் மூலம் சொல்ல வருவது, நீங்களே கொஞ்சம் உஷாரா பத்திரமா இருங்க. இந்த வாழ்த்து செய்தியெல்லாம் விட்டுடுங்க.
அவருடைய அரசு ம்.
இங்க இந்த மக்கள் இருக்காங்க தெரியுமா, என்ன வேணாலும் எது வேணாலும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நினைச்சு எழுதி இப்ப வந்து பர்த்டே பர்த்டேன்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்கள் பேசுனாங்கல்ல. ரெண்டு நாளா ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்கள் தரப்பை சுத்தி பயங்கரமா வந்து வைரலா போயிட்டு இருக்கு. நோட் பண்ணீங்களா?
என்ன வைரல்? என்ன வைரல்? ம்.
அதாவது vijay அவர்களும் trishaவும் வந்து லிஃப்ட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு செல்ஃபி வந்து இன்ஸ்டாகிராம்ல அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
பிறந்த நாளுக்கு மறுநாள்.
நாள் வாழ்த்து சொன்னாங்க.
ஆமா. அந்த லிஃப்ட்டுக்கு அந்த அதாவது நம்பர்லாம் போகும் தெரியுமா? பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பேக்கிரவுண்ட ஸ்கேன் பண்ணி, அது எந்த ஊரு, அது எந்த ஹோட்டலுங்கிறத கண்டுபிடிச்சுட்டாங்க.
ம், ம். ம்.
அது வந்து மியான்மி அந்த இடத்துல வந்து இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுட்டு, சில நாட்களுக்கு முன்னாடி அ trisha அவங்க வந்து மியாமிக்கு போயிருக்காங்க.
ம்.
அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அங்க நெறைய புகைப்படங்கள ரிலீஸ் பண்ணாங்க. உதாரணத்துக்கு இப்ப இந்த சோசியல் மீடியால வந்து கைய இப்படி வச்சுட்டு, யார் முன்னாடி இருக்காங்கன்னு சொல்லாம இருக்கிறது ஒரு ஒரு வைரலான ஒரு புகைப்படம்.
ம்.
அந்த ஒரு புகைப்படத்த பதிவிட்டிருந்தாங்க. அப்ப ஃப்ளைட்ல டிராவல் பண்றப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு ஷூ கால் மட்டும் வந்து தெரியிற மாதிரி ஒரு போஸ்டும் வந்து பண்ணியிருந்தாங்க. vijay அவர்கள் போட்டிருந்த ஷூவையும், அந்த ஃப்ளைட் டிராவல் அப்ப அ trisha பக்கத்துல இருந்த ஷூ காலையும் வச்சு ரெண்டு ஷூவும் ஒண்ணுதான். அது யாருன்னா தளபதி vijay அப்படிங்கிற மாதிரி மக்களே எல்லா விதமான சிபிசிஐடி வேலைகளையும் செஞ்சு, இப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஒண்ணா வந்து ஆ எ எப்படி சொல்றது? ஒரு ஊருக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாரி கொளுத்தி போட்டாங்க.
எனக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு டவுட்டு.
ம்.
அந்த ஷூ வந்து உலகத்திலே ஒரே ஒரு ஷூ தான் செஞ்சாங்களா?
அதான் எனக்கு தெரியல.
அது vijay ஆ vijay மட்டும் தான் போட்டிருக்காரா?
நீங்க கூட அதே மாரி தான் ஷூ போட்டிருக்கீங்க.
ஒரு பிராண்டிங் வந்து எவ்வளவோ இது இருக்கும். அப்புறம் இன்னொன்று, ரெண்டு பேரும் சக நடிகர் நடிகைகள். நிறைய படத்துக்கு போகிறாங்க, ஷூட்டிங் ஸ்பாட் போகிறாங்க, லியோவில் நிறைய நடித்தாங்க, பாடல் காட்சிக்கு போகிறாங்க.
நிச்சயமா.
அப்போ வந்து அந்த ஃபோட்டோ எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமா.
அந்த ஒரு ஃபோட்டோவுக்கு இப்போ பின்னால் இவ்வளோ ஆக்க போகிறா.
இதுல ஒரு முக்கியமா இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, எல்லா சிபிசிஐடி வேலைகள் பார்த்து என்ன ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம். களங்கம் அதுதான்
இப்ப வேணா அவர் அரசியல் கட்சி வேற ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்து எலக்ஷனுக்கான விஷயம் நடக்க போகுதுங்கிறதுனால, பர்சனலா இந்த மாதிரியான ஒரு அட்டாக் நடந்ததுன்னா, பேருக்கு வந்து ஒரு பெரிய களங்கம். நீங்க சொன்ன மாதிரி அவதூறு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல பண்றாங்க.
அவதூறு.
பட் என்னன்னா, ஒரு செலிபிரிட்டி அப்படின்னு வர்றப்ப மட்டும் தான் பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான அ விஷயத்தையும் மக்கள் வந்து முன்வைக்கிறாங்க.
ம்.
அவங்களோட சொந்த லைஃப்ல வந்து நீங்க போய் பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ போஸ்ட் இருக்கும்.
ம்.
எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும்.
சண்டைகள், அடிதடி.
எவ்வளோ பண்ணுவாங்க.
ம்.
அவங்களுடைய ரொம்பலாம் போ வேணாம். ஃபிரெண்ட்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வட்டத்த எடுத்துக்கோங்களேன். எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் சகஜமா எடுத்துட்டு, ஒரு செலிபிரிட்டி அப்படின்னு வர்றப்ப, அவங்கள இவங்க எல்லாருமே கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இந்த விஷயத்துல நம்ம ஒன்று சொல்லணும்.
ம்.
நீங்கள் வந்து இந்த ரசிகர்கள் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க, அவதூறு கிளப்புறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
இன்றைக்கெல்லாம் ஒவ்வொரு கட்சியும் கோடி கணக்கில் செலவழித்து social media team, I T wing, war room இதெல்லாம் வச்சுருக்காங்க.
செலவு பண்ணி I T wing. ah.
ஏன் அவங்க பண்ணக்கூடாது?
ம்.
ஒரு அரசியலுக்கு ஒருத்தர் வராரு, நம்மளுக்கு வந்து பிடிக்காதவராக இருக்கலாம், ஆரம்பத்திலேயே நம்ம பண்ணலான்னு கூட அவங்களும் பண்ணலாம்.
ம். ம்.
அதனால இது யார் பண்ணா அப்படின்னு.
இன்னொரு விஷயம் இருக்கு சார்.
ம்.
உங்க ஃப்ரெண்டு கூட நீங்க வந்து வெளியில போய் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நீங்க ஒண்ணா வந்து ஒரு டீ சாப்பிடவோ, இல்ல ஏதாவது ஒரு ஊருக்கு பிளான் பண்ணி போமாட்டீங்களா?
ம். ம்.
நான் போமாட்டேனா?
ம்.
இதெல்லாம் வந்து சகஜமான ஒரு விஷயம். அது என்ன vijay பண்ணா மட்டும் அவ்வளவு பெரிய குற்றம்? vijay வந்து இப்படிதான் இருக்கணும்னு சொல்றதுக்கு இவங்க யாரு? அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து இருக்கு.
நியாயமான கேள்வி உங்கள் தரப்பு.
ம்.
தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து வேற, அரசியல் வாழ்க்கை வேற.
ஆமா சார். அவர் பப்ளிக்கா நீங்க வேற விதத்துல விமர்சனம் பண்ணலாம்ல.
ஆனால் இந்தியா மாதிரி நாட்டில் வந்து அதை ரெண்டையும் குழப்புவாங்க.
ஆ.
ஒரு தடவை ஜெயபிரதா வந்து அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து ஒரு தேர்தலில் நிற்கும் போது அந்த எதிர்த்தரப்பு அவங்கள பற்றி ஒரு ஆபாசமாக ஃபோட்டோ எடுத்து அதை வந்து பிரிண்ட் போட்டு சுற்றி உள்ள எல்லாத்துக்கும் விநியோகிச்சாங்க, பிரச்சாரம் மாதிரி பண்ணாங்க அப்படின்றது.
ம். ம். பிரச்சாரம் மாரி. ஆ.
அதுக்கு ஒரே காரணம் நடிகை.
ஆ.
அந்த அளவுக்குலாம் அவதூறு நடந்திருக்கு.
ஆ.
அது மாதிரி நிறைய நடந்திருக்கு ஒவ்வொரு இதில். ஏன் வந்து நம்ம ரோஜாவா பண்ணாததா, எவ்வளோ பண்ணாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருக்கும் எம்ஜிஆர் பண்ணாததா எல்லாருக்கும் இப்போ அடுத்தடுத்த டெக்னாலஜி கொஞ்சம் கூடுது. ஆனால் இது வந்து ஓட்டு வங்கியை பாதிக்கும், இது இமேஜை பாதிக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால்
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இப்ப vijay அவர்களை வந்து பண்ணதுனால அதர் தரப்புல இருக்கக்கூடிய மற்ற ஆர்டிஸ்டுகளுடைய விஷயங்களையும் வந்து உள்ள நுழைச்சு கொண்டு வராங்க. ரஜினி அவர்களுடைய லைஃப்ல அவர் வந்து இந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்ல வந்து கடந்து வந்த காதல் கதைகள், அதுக்கப்புறம் வந்து அஜித் அவர்கள் வந்து சந்திச்சு ஃபேஸ் பண்ண விஷயங்கள்னு ஒவ்வொன்னையும் வந்து ஓப்பனா வந்து எல்லாருமே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சண்டை போட்டது, ம் ம்
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா, நீங்க அந்த நடிகையோட உங்களை பத்தி இது வந்ததே, இவரை பத்தி தெரியாதா, இவர் அந்த படத்துல நடிக்கிறப்ப என்னென்ன நடந்தது, இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் இதை பத்தின விஷயங்கள் தான்.
ம் அப்படி பார்த்தா டி ராஜேந்தருக்கு முதல் தான் எனக்கு தெரிய கிசு கிசு வராதுன்னு நினைக்கிறேன். அவர் தான் தொட்டு நடிக்க மாட்டார், மற்ற எல்லாத்துக்கும் வரதான் செய்யும்.
<laughs> ஆமா, சிவகுமார் பத்தி பெருசா வந்தது இல்ல.
ரொம்ப வந்தது இல்லை.
ம், ம்.
அதே மாதிரி இது வந்து என்னன்னா சைக்காலஜிக்கலாக சொல்ல போனால் ஒரு வகையான மன வக்கரம் வக்கரம் அப்புறம் வந்து ஒரு வகையான ஒரு சந்தோஷம் அடுத்தவங்கள பற்றி இது பண்ணுறது.
நோய். ம். ம். ம்.
அது வந்து எஸ் எஸ் ஜே சூர்யா ஒரு படத்தில் வருவார், அப்படியே கேட்க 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 ஸ்பைடரு.
இப்படி வைக்கிறது. இப்ப பாருங்க, கீழே வந்து இமேஜ் வச்சு எடிட்டர் போட்டு காமிப்பான்.
ஆமாம், அந்த மாதிரி மனிதர்களுடைய மனநிலை தான் இதெல்லாம் வெளிப்படுது.
குரூரம்.
அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு அரசியல் அப்படின்னு வரும்போது, ஒரு தலைவர்னு வரும்போது அவங்களுக்கும் சில விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு பாதுகாப்பு, ஒரு சுய கட்டுப்பாடு, கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது.
ம். ம்.
இனிமேல் ஃபோட்டோ எடுக்கும்போது வெளியில் வரும்போது அவரும் கொஞ்சம் இருக்கிறது நல்லதாக இருக்குதும்போது மற்றவங்களுடைய கருத்தாகவும் இருக்குது
போட்டோவே எடுக்காதேன்னு சொல்றீங்க.
அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஃபோட்டோ தானே இவ்வளோ பெருசாக வந்தது, கண்டுபிடிச்சாங்களா, சூம் பண்ணுறாங்க, இந்த சைடு எடுக்கிறாங்க, இந்த சைடு எடுக்கிறாங்கும் போது அது நிறைய விவாதங்களை உருவாக்கும் போது
ம். பேசாம இவங்க எல்லாரையும் வந்து பேசாம அந்த எதுக்கு நம்ம வந்து புலனாய்வு துறைக்கு வந்து மாத்தக்கூடாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் பண்றாங்கல்ல, எவ்வளவு பெரிய விஷயம்.
கண்டுபிடிச்சா அவங்களுக்கே பெரிய விஷயமா இருக்கும்.
ரைட்.
அது மாத்திரம் இல்லை, கீர்த்தி சுரேஷ் வந்து முதல் நாள் வாழ்த்து சொன்னாங்க, அவங்களுக்கு கூட ட்ரோல் பண்ணாங்க.
ம். ஆமா, இந்த போட்டோ எங்கடா எடுத்தீங்கன்னு வேற கேட்டிருக்கானுங்க.
கீர்த்தி சுரேஷ் முதல் நாள் வாழ்த்து சொன்னாங்க, ரெண்டாவது நாள் வந்து trisha வாழ்த்து சொன்னாங்க.
ம், ம்.
ஒரு வாழ்த்து சொல்றது தப்பா? அவர் எவ்வளோ ஐம்பது வயசுல அறுபத்தொம்பது படத்தில் நடிச்சிருக்காரு, நிறைய நடிகை நடிகர் நடிச்சிருக்காரு. இது வந்து இன்னும் சொல்லப்போனால் இப்போ தான் தொடங்கியிருக்காங்க, இன்னும் ஒரு பெரிய அளவில் கட்சி ஆரம்பிக்கல. இன்னும் போக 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 ஏஐ டெக்னாலஜி, அந்த டீப் பேக்காக அதெல்லாம் எந்த அளவுக்கு வேலை செய்ய போகுது ஃபேக்ட் இதெல்லாம் அப்படிங்கிறது இன்னும் போக போக தெரியும்.
ஃபேக்கிங்.
அதுக்கான பதிலடி கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம், மக்களுக்கே புரிஞ்சுட்டு அப்படின்னு கூட விட்டுக்கலாம். அது அவருடைய என்ன அரசியல் நிலைப்பாடுங்கிறது அவரை பொறுத்திருக்கு.
ஓகே. ஸோ இந்த ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா, கோலிவுட் முழுக்கவே வந்து சமீப காலங்கள்ல ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
ம் ம் என்னது?
என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரபலங்களுடைய விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக்கிங்.
ம் ம்
G V Prakash and Saindhavi இவங்களுடைய விவாகரத்து வந்து யாருமே இண்டஸ்ட்ரியில எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இப்போ சில பேருனா வந்து பாத்தீங்கன்னா பகிரங்கமா தெரியும், ஆஹ் திடீர்னு பார்த்தா அவங்க கிட்ட இருந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வரும்.
ம்
பட் ஆனா ஜிவி பிரகாஷை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆதர்ச தம்பதிகளா வந்து நம்ம எல்லாருமே பார்த்த நபர். ஆனா அவங்களுடைய டைவர்ஸ் வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது.
அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை. ம்.
ஆமா, அது முடிஞ்சு கொஞ்ச நாள் வந்து ஆகுறதுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்த ஒரு நட்சத்திர ஜோடியுடைய விவாகரத்தை பத்தின விஷயம் பயங்கரமா வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ரெண்டு மூணு நாளா.
ஆமா, ரெண்டு மூணு நாளாவே jayam ravi அண்ட் aarthi இவங்களுடைய இவங்க இன்னும் அபிஷியலா எந்த விஷயமும் பண்ணல.
ம்.
இப்படி ஒரு விஷயம் நடக்குமான்னு கூட தெரியல, எதுவுமே இல்ல,
இல்லை, நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்க தரப்புலேருந்து எந்த விதமானது இல்லை. ஆனால் மூணு நாலு நாளாக மீடியாவில் ஓடுது. அதுக்கு என்ன சொல்லுதாங்க அப்படின்னா, jayam ravi அவங்க தரப்புல வந்து ஒரு வக்கீலை போய் பார்த்தாங்க, அந்த வக்கீல்கிட்ட விவகாரத்தை கொடுத்து பேசினாங்க அப்படிங்காங்க.
ஓடிட்டு இருக்கு. ம். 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 ம்.
ஆனால் இது வரைக்கும் jayam ravi தரப்புல அப்படி நாங்கள் பார்த்தோன்னு சொல்லலை, நாங்கள் வந்து பிரிய போகிறோம்னு சொல்லலை, அதே மாதிரி நாங்கள் பிரிய மாட்டோம் அப்படின்னு சொல்லலை.
ம். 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 ம்.
aarthi தரப்பும் அதே தான்.
இன்னொன்னு நோட் பண்ணீங்களா?
ம்.
கிட்டத்தட்ட மூணு நாள் அந்த டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அவங்க சைட்ல இருந்து எந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல.
ம்.
ஆனா இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா ஆர்த்தியோடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல jayam ravi ரிலேட்டடான எல்லா புகைப்படத்தையும் ரிமூவ் பண்ணிருக்காங்க.
ம். ம். அது வந்து விவாகரத்துக்கு தான் காரணம்னு சொல்ல முடியுமா? வேற ஏதாவது இருக்கலாம்.
இல்ல, சம்பந்தமே இல்லாம டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா மொத்த போஸ்டையும் வந்து டெலீட் பண்றதுங்கிறது கொஞ்சம் ரொம்ப ஏதோ ஒரு இது மாதிரி இருக்கே.
ம். ஏதோ சிக்னல் கொடுக்காங்கன்னு நினைக்கிங்க. இதுவும் நம்ம சொல்லும் போது அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கும், அது இருக்கும், பேசுவாங்க, பேசி தீர்த்துக்கலாம். வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, இல்லை அவங்களே கொஞ்ச நாள் கழிச்சு வந்து இது பண்ணிக்கலாம்.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இது முழுக்க முழுக்க ஒருத்தரோட தனிப்பட்ட விஷயம். இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்றதுக்கோ எதுவும் கிடையாது.
ம்.
பட் ஆனா இதுல என்னத்துக்காக நான் இப்ப இந்த கேள்வியை வச்சேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கேயும் வந்து ஒரு பிரபல நடிகருடைய பேரை தான் வந்து சொல்றாங்க.
ம்.
எனக்கு இந்த இடத்துல ஒரு டயலாக் தான் வருது.
ம்.
நந்தா படத்துல கருணா சொல்வாரு, உள்பாவாடைக்காரா போனா கூட என் பேரை தான் எழுதுறாங்க your honour அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவாரு. அந்த மாதிரி நாட்டுல என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் dhanush ஏங்க இப்படி பண்றாங்கிறது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
ம். என்ன டைவர்ஸ் நடந்தாலும் உங்களே மாதிரி நானும் ஒரு டைலாக் சொல்லுவேன்.
என்னன்னு?
கவுண்டமணியும் பைல்வான் ரங்கநாதன் நடிப்பாங்க, எல்லாத்தையும் மேலே இருக்கான் பார்த்துக்கிடுவான், எல்லாத்தையும் மேலே இருக்கான் பார்த்துக்கிடுவான்.
ம். ம்.
அதே மாதிரி இதுவும் ஒரு வகையான சொன்ன மாதிரி மன வக்கரம், அழுத்தம், நம்ம மேலே உள்ள இன்னொருத்தருடைய கோபத்தை, வன்மத்தை இது பண்ணுறது தான்.
ஆ. ஒருத்தர் கூட புகைப்படம் எடுத்திருக்காங்க. அவர் ஒரு பிரபல நடிகர். அவரு நிச்சயமா வந்து இப்ப நீங்க dhanush கூட போட்டோ எடுத்திருக்கீங்க, நான் வந்து dhanush கூட போட்டோ எடுத்திருக்கேன்.
நிறைய எடுத்துருக்கோம், ஆயிரக்கணக்கான பேர் எடுத்திருக்காங்க.
இத்தனைக்கு என்னன்னா எனக்கு ஒரு புகைப்படம் இருக்கு, அதெல்லாம் ரிலீஸ் பண்ணா என்னன்னா எழுதுவாருன்னு தெரியல.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு பிரஸ் மீட்ல, விஐபி படத்தோட சக்சஸ் மீட்னு நினைக்கிறேன், செகண்ட் பார்ட்டோட சக்சஸ் மீட்ல பார்க் ஹோட்டல்ல நடந்தது.
ம்.
ஒரு கொஸ்டின் கேட்டேன், ஏன் வந்து அதிகப்படியா வந்து புகைப்பிடிக்கிற காட்சிகளை நடக்கிறீங்கன்னு கொஞ்சம் ஒரு சின்ன கிளாஷ் ஆச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து சத்தியமா அதை போட மாட்டேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவர் என்கிட்ட கேட்கிறாரு.
ம்.
நான் சத்தியம் பண்ற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு.
ம்.
அதெல்லாம் விட்டா என்ன ஆகும்னு நினைச்சு எனக்கே திக்கு திக்குன்னு இருக்கு. இப்போ வரைக்கும் நானே வெளியில விடலன்னா பாத்துக்கோங்களேன்.
இது ஒரு வகையான இதுவும் சொன்ன மாதிரி இதுவும் சைக்காலஜிக்கல் பிரச்சனை தான்.
ம்.
என்ன நடந்தாலும் ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்து அவர் தான் காரணம், அந்த பார்ட்டியில் இருந்தாங்க, இவர் கூட நடிச்சாங்க, இந்த சீன்ல இருந்தாங்க, ரெண்டு பேருக்கு நட்பு இருந்தாங்கன்னு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது அவரோட மனநிலை எப்படி இருக்கும், அவரோட குடும்ப மனநிலை எப்படி இருக்கும், அவருடைய நட்பு வட்டாரங்கள் மனநிலை எப்படி இருக்கும், எல்லாத்தையும் சொல்லக்கூடாது.
பட் ஆனா அது எதையுமே காதுல போட்டுக்காம அவர் படம் வந்து இது பண்ற அதே வேலையில மட்டும்தான் இருக்கிறப்ப dhanush அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் கொஞ்சம் எனக்கெல்லாம் கேட்டு வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
நீ நினைச்சு பாருங்களேன், லைட்டா வந்து உங்களை நேரடியாவோ ஒரு மறைமுகமாவோ திட்டிட்டாடா மனசு எவ்வளவு தூக்கம் வராது.
தூக்கம் வராது, பல நாள் வராது. ம்.
எப்படி வந்து இவ்வளவு ஃபோக்கஸ்டா கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு விஷயத்த அடுத்தடுத்து ஹிட் கொடுக்கணும், அடுத்தடுத்து ஓடணும் அப்படிங்கிற மென்டாலிட்டி வருதுங்கிறதெல்லாம் பெரிய விஷயம்.
நம்ம dhanushக்கு ஆதரவாக பேசினாலும் நம்ம கூட திட்டி தீக்கலாம்.
இருக்கட்டும்.
ஆனால் ஒன்று, அவருடைய மன உறுதியை வந்து பாராட்டணும். அவர் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு, என்ன நடந்தாலும் சரி.
ம். ம்.
எத்தனையோ கோர்ட்டில் வந்து எத்தனையோ விவாதம் நடக்கு, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நீங்கள் வந்து அவர் பேர் தான் சொல்லுவீங்களா?
ம். ம்.
இது வந்து ஒரு தப்பான விஷயம்.
ம்.
சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுக்கலாம், ஆனால் அவங்களே ஏன் விட்டுட்டாங்கன்னு தெரியல.
இல்ல, ரொம்ப அமைதியா தான் இருக்காங்க.
எவ்வளோ பேர் தான் நம்ம சொல்ல முடியும், பேச பேச இன்னும் பெருசாகும் அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி.
ம். அமைதியா இருக்கிறது தான் மிகப்பெரிய ஆயுதம்னு நினைக்கிறாங்களோ என்னவோ!
அப்புறம் jayam ravi சொன்னீங்க. jayam ravi ஃபேமிலியே காதலுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஃபேமிலி. அவங்க அப்பா வந்து எடிட்டர் மோகன், அவங்க அம்மா வந்து வரலட்சுமி.
ம்.
அவங்க வந்து அந்த காலத்தையே காதல் திருமணம்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து மதம் மாறி திருமணம்.
ம். ஓ!
அப்பா அப்பா எவ்வளோ பெரிய புரட்சி பண்ணியிருப்பாங்க பாருங்க.
ஆமா, ஆமா.
அப்புறம் jayam ரவியோட அண்ணன் மோகன் ராஜா, அவர் வந்து டைரக்டரா, அவர் காதல் திருமணம்.
ஆமா. காதல் திருமணம். ஆமா.
இது மாத்திரம் இல்லை, jayam ரவிக்கு நம்ம எடிட்டர் மோகனுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க, ரோஜான்னு, பல் டாக்டர், அவங்க காதல் திருமணம்.
ச ரோஜா. ஆ. Love marriage.
Jayam Ravi காதல் திருமணம். இப்படி வரிசையாக காதலுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி செய்திகள் வருது வந்து என்னங்கிறது வந்து இது jayam ravi தரப்போ aarthi தரப்போ விளக்குனாதான் உண்டு.
ம். ம். ம்.
இந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து யார் மேலேயும் குற்றச்சாட்டு சொல்லவோ ஒரு கோவப்படவோ இதுவோ இல்லை. இது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை. சேர்ந்துருக்குன்னா சேர்ந்துருக்காங்க, பிரிஞ்சிருக்குன்னா பிரிஞ்சிருக்காங்க,
என்ன விஷயம்னா, அத பத்தி நீங்க வந்து உங்க ஒப்பீனியன் சொல்லாதீங்க.
பேசக்கூடாது.
நீங்க கருத்து சொல்லாதீங்க.
அவங்க படத்தை பாருங்க, படத்தை விமர்சனம் பண்ணுங்க.
அவர் அப்படித்தான், எனக்கு அப்பவே தெரியும்.
ம்
இந்த அம்மா இப்படித்தான், எனக்கு இதுதான் தெரியும். அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்க வராதீங்க. அப்படிங்கிறத தான் சொல்லணும்.
உண்மை. அவரோட படங்களை பாருங்க, படங்களை ரசிங்க, பொன்னியின் செல்வன் விமர்சிங்க, அடுத்த படத்தை விமர்சிங்க.
ம்.
தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு எண்ணம் இருக்குது. அவங்க என்ன பாதிக்கப்பட்டிருக்காங்க என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு பத்திரிகையில் ஒரு சர்வே படித்தேன்.
ம்.
இந்தியா மாதிரி நாட்டில் எண்பது சதவீதம் பேர் ஒரு ஒரு மன இதோட, ஒரு மன இழுத்தோட, புழுக்கத்தோட ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க எல்லாரும்.
ம். அழுத்தத்தோட. <laughs> அதுல முதல் ஆள் நீங்களா? <laughs>
ஏன்னா ஒரு மனசுக்குள்ள ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த எண்ணம் வருது.
ம். ம்.
ஆனா வந்து என்னன்னா அதுதான் இந்தியாவுடைய கூட்டு குடும்பத்துடைய இது.
நீங்க சொன்னதுல இன்னும் ரெண்டு, மூணு விஷயங்கள்லாம் ஆட் பண்ணி சொல்லணும். அதாவது என்னடா வாழ்க்கை இது?
ம் ம் ம்
எதுக்காகடா நம்மலாம் இங்க இருக்கிறோம்? நமக்கு நல்ல விஷயமே நடந்துராதா?
ம் ம்
நம்ம வாழ்க்கை மாறிடாதா? நாம நெனச்ச மாரி நடந்துராதா? நமக்கு நல்லதே நடக்காதா? நமக்கு கெட்டது தான் நடக்குமா? இந்த மாரி பல குழப்பத்தோடைய இந்த எண்பது சதவீத மக்களும் ஒரு விதமான மன அழுத்தத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் கூட்டு குடும்பம், நம்மளுடைய பொருளாதார நிலை, அப்புறம் குழந்தைகள்னு வரும்போது நிறைய தியாகம் பண்ணிடுவாங்க.
ம்.
அதுதான் ஒரு ஒரு பெரிய விஷயம். அது வந்து அந்த அடுத்து ஒரு அனுசரித்து போவோம். சரி பரவாயில்ல, நம்ம அடி வாங்குறது சர்வசாதாரண அப்படின்னு நிறைய பேருக்கு வந்துடும்.
ம்.
சில அவங்களுக்கு திட்டு வாங்குறது சர்வசாதாரணம் அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அதனால தான் இந்தியாவில் வந்து இவ்வளோ டைவர்ஸும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட நம்ம கலாச்சாரமும் இது இருக்கிறது காரணம், முக்கியமான காரணம். அதனால திருப்பி திருப்பி சொல்றதுனால எண்பது சதவீதம் பேருக்கு அந்த இது இருக்குது, அவங்களுக்கு வெளியே தெரியல. சிலவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க, அது யாரும் வெளியே தெரியல. சினிமா பிரபலங்கள் அப்படிங்கிறனால மாத்திரம் அது ரொம்ப வெளியில தெரியுது, பேசப்படுது. ஃபோட்டோ எடுக்கிறது தப்பா? சிலவங்க தங்கச்சியாக இருக்கும், சிலவங்க நண்பர்களாக இருக்கும், சிலவங்க நல்லா நடிச்சிருக்காங்க.
ம்.
அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது தப்பா? அதுக்கும் ஆயிரத்தெட்டு என்னது என்ன சொல்லுவாங்க கேள்விகள், சந்தேகங்களா? இந்த உலகம் மாறவே மாறாதா?
G R T சுப ஆரம்பம். G R T Jewellers.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.